பத்து கிலோமீட்டர் வரும். ஆ சொல்லு.
சார் வணக்கம் சார். பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் சார். அஞ்சு ஏக்கருக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you. திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு பத்து கிலோமீட்டர் சார் சைட்டு. ஓகேங்களா? திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு பத்து கிலோமீட்ரு. இதோ வண்டி நிற்கிது இல்லைங்களா, அது வந்து மண்பாதைங்க. மண்பாதை போயிட்டு க கரெக்டாக வில்லேஜுக்கு போயிடுது. இங்கேருந்து வில்லேஜ் ஒரு ஆஃப் கிலோமீட்டர்ஸில் வில்லேஜ் இருக்குது சார். ஓகேங்களா? வில்லேஜ் தார் ரோடு எல்லாமே ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. இந்த மண்பாதை வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் விவசாய நிலத்துக்கு யூஸ் பண்ணுற கவர்மெண்ட் பாதை தாங்க. காமன் வழி. இது எல்லாமே க இப்போ இந்த பாறை இருக்குது இல்லைங்களா, இது வந்து பட்டா கிடையாது, கவர்மெண்ட் இடங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லோரும் விவசாயத்துக்கு போகிற, இது எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாய நிலம் தான். விவசாயத்துக்கு போகிற மண்பாதை வழி. அந்த மண்பாதை வழியிலேருந்து நம்ம இந்த கவர்மெண்ட் லேண்டை தாண்டி இதோ இதோ செடி இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம பட்டாங்க. இந்த ஒரு மரம் இருக்குது பாரு, இது வரைக்கும் பட்டா. அது நடந்து போகிறாங்க பாருங்கள், அது வந்து பட்டா. நம்ம இந்த மண்பாதையிலிருந்து இது வரைக்கும் ஒரு ஒரு எழுபது மீட்டர், ஓகேங்களா, ஒரு எழுபது இல்லை அறுபது மீட்டர் மட்டும் நம்ம இந்த வழியில் போகிற மாதிரி இருக்கும். இந்த வழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வழி வந்து மண்பாதையிலேருந்து நம்ம ஒரு நாற்பது அடிக்கு இங்கேருந்து நாற்பது அடிக்கு க்ளீன் பண்ணி சைட்டில் போய் முட்டுற மாதிரி, ஓகேங்களா, வழி வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா சார்? இந்த மண்பாதையிலிருந்து நாற்பது அடி நீட்டுக்கு சைட்டில் போயிட்டு முட்டுற மாதிரி இந்த கல்லுங்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வழி வந்து மடித்து கொடுத்துறாங்க. நாற்பது அடி போய் சைட்டில் முட்டுது. சைட்டில் முட்டுறதுக்கப்புறம் நம்ம பட்டா. பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து இடத்துல சைட்டில் நிற்கிறேன். ஓகேங்களா? அங்கே வந்து மண்பாதை, அதை வண்டி தெரியுது பாருங்கள். அதுலேருந்து இது வரைக்கும் நாற்பது அடிக்கு நம்மளுக்கு ரோடு மடித்து ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது சைட்டுங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கரு நம்மளுக்கு பியூர் ரெட் சாண்ட் தான். ஓகேங்களா? சைட் பாருங்கள், ஃபுல்லாக ரெட் சாண்ட் தான். அதே மாதிரி சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக மேட்டு பகுதிங்க. நீங்கள் பாருங்கள், இது எல்லாமே டவுனில் இருக்குங்களா? பக்கத்தில் பாருங்கள், எல்லாமே டவுனில் இருக்கா? நம்ம வந்து இது வந்து ரொம்ப மேட்டு பகுதி. ஸோ அதனால் நம்மளுக்கு கண்டினியூவாக மழை பெஞ்சாலும் நம்மளுக்கு தண்ணி நிற்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஓகேங்களா? புஞ்ச லேண்டு தான் சார். நம்மளுக்கு இந்த அஞ்சு ஏக்கருக்கும் டோட்டலாக புஞ்ச நிலம் தான். இந்த அஞ்சு ஏக்கருக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு பாருங்கள். கிணறு நீர்வளமானது தான், தண்ணி மேலே தான் இருக்குது. பவுண்ட்ரி லைன் பார்த்தீங்கன்னா அப்படியே கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு வரப்பு இருக்குங்களா, அதான் நம்மளுக்கு பவுண்ட்ரி லைனுங்க. அப்படியே பாருங்கள், இதில் பவுண்ட்ரி லைன் நம்ம கன்ஃபியூஸே ஆகத்தால் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அந்த சோளத்தை காஞ்சி போயிருக்கு பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு பவுண்ட்ரி இருக்கா, அந்த பவுண்ட்ரிலேருந்து அப்படியே ஒரே பாக்ஸாக இருக்குது பாருங்கள். சைட்டு ஃபுல்லாக ட்ரையாக இருக்கிறதெல்லாம் சைட்டு. அண்ணாண்ட அப்படியே மரம் செடியெலாம் இருக்குது இல்லைங்களா, அது அப்படியே பாக்ஸாக வருது பாருங்கள். பாக்ஸாக இருக்குது பாருங்கள். மொத்தம் அஞ்சு ஏக்கருங்க புஞ்ச லேண்டு. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு பத்து கிலோமீட்ரு பத்து கிலோமீட்டர் தாங்க இருக்கும்.
சைட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திண்டிவனம் சரௌண்டிங்லேயே இந்த சைட்டு தாங்க கொஞ்சம் லோவஸ்ட் ப்ரைஸில் வந்திருக்கு. ஓகேங்களா? அதிகமாக நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை பதினெட்டு ஐநூறு சொல்கிறாங்க சார். பேசலாம் சார். ஒரு சென்டோட விலை பதினெட்டு ஐநூறு தான் சொல்கிறாங்க, பேசலாம். நெகோஷியபிள் இருக்குது. பட் ஆனால் நம்ம அதிகமாக பண்ண அதிகமாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது லோவஸ்ட்டு ப்ரைஸில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது கூட இந்த ப்ரைஸ் என்னென்னா அந்த நாற்பது அடிக்கு வழி வந்து நம்ம கவர்மெண்ட் லேண்டில் மடித்து கொடுக்குறதுனால, அதுவே பட்டா வழியாக இருந்தால் ரேட் கொஞ்சம் கூட தான் சொல்லுவாங்க. வழி மடித்து கொடுக்குறதுன்றனால தான் ஸோ இந்த ப்ரைஸ் சொல்கிறாங்க. நீங்களே பாருங்கள், சைட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு தண்ணி நிற்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. அதுக்கு மேலே பாருங்கள், ஹைட்டாக இருக்கா, அப்படியே பாருங்கள். இது ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம நிற்கிறது. அதுக்கும் கீழே அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடுத்தவங்க சைட் இருக்கிறதுனால அப்படியே போயிடும். ஸோ தண்ணி நிற்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. சைட் ரொம்ப அருமையாக இருக்குது. எயிட்டீன் அண்ட் ஆஃப் சொல்கிறாங்க, பேசலாம் சார். பேசி ஒரு ரூபா கம்மி பண்ணலாம். அதுக்கு கீழேன்றது வந்து நம்ம சிட்டிங்கில் தான் சார் தெரியும். ஓகேங்களா? Thank you so much sir, thank you. Site பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீ எங்கள் நீங்களும் உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் வீடியோ ப்ரொமோஷன் செய்து நல்ல விலையில் விற்றுத்தரப்படும். Thank you so much, bye.